நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கதித்தமலை முருகன் கோவில் பற்றி தான். இந்த கோவில் எங்கே உள்ளது, இந்த கோவிலுக்கு போகிறதுனால நமக்கு என்ன பயன், இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னு பார்க்க போகிறோம். நாம இதுக்கு முன்னாடியே சென்னியாண்டவர் முருகன் திருக்கோயில், சென்னிமலை முருகன் கோவில் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் பக்தர்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய கதித்தமலை முருகன் கோவில் பற்றி பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இந்த கோவில் போகிறதுனால நிறைய நன்மைகளை பெற முடியும்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
ஊத்துக்குளி டு திருப்பூர் போகிற வழியில் இந்த கைத்தமலை முருகன் கோவில் இருக்குது. ஊத்துக்குளியில் இருக்கிற ஆர்ச்சிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் வந்துடும் கோயில். முன்னாடியே மாகாளியம்மன் கோயில் இருக்குது. அதை தாண்டினா கோவிலோட துவக்கத்தில் பாதை ஆரம்பிக்கும் போது ஒரு விநாயகர் கோவிலும் இருக்குது. படிக்கட்டில் நடக்கும்போது முதல்ல குலாளர் மண்டபம் வரும். இதில் மொத்தம் 336 படிக்கட்டு வழியாகவும் மேலே போகலாம். இல்லைன்னா வண்டி போகிறதுக்கு தனி பாதையும் இருக்குது. அரை மணி நேரத்தில் இந்த மலை ஏறிடலாம். இதோட சிறப்பு என்னென்னா, திருவிழா காலத்தில் மலைக்கு மேலே மூலவர் வலம் வர்றாரு. எல்லா முருகன் கோயில்லையும் மலைக்கு கீழே தான் மூலவர் வலம் வருவார். இது ஒரு பிரம்மாண்டமான அழகான கோவில். அகத்திய முனிவர் ஒரு தடவை இங்கே வந்திருந்த போது குடிக்க தண்ணி இல்லாத நிலை ஏற்பட்டது. அப்போது முருகனை நினைச்சு தவம் புரிஞ்சாரு. முருகன் மண்ணில் அவரோட வேலை குத்தினாரு. அப்போது ஒரு ஊற்று உண்டாச்சு. அதனால தான் இது ஊற்றுக்குழியாகி மருவி ஊத்துக்குழியாச்சு. இந்த கோவில் ஒரு 200 வருஷத்துக்கு மேலே பழமையானது. கார்த்திகை தீபமும் தைப்பூசமும் இங்கே சிறப்பாக நடக்கும். இந்த கோவில் கைத்தமலை, ககிதமலை, ககித்தமலைன்னு பல பேரில் சொல்கிறாங்க. இந்த மலையோட பெயர் காரணம் கதிர் உதித்த மலை. சூரியனோட கதிர் வந்து தினமும் சாமி மேலே படும்போது ரெட் கலரில் ஆச்சு. அதனால் ககித மலைன்னு ஆச்சு. அது மருவி கைத்த மலைன்னு ஆச்சு. முருகர் சூரசம்காரத்திற்கு போகும்போது வேண்டுதல் வைக்கிற இடமாகவும் இது இருக்குது. வேலை, குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படிங்கிற பல தேவைகளுக்கு இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அதுவும் நடக்குது. இங்கே வந்து வள்ளி தெய்வானியை வேண்டினா திருமணம் நடக்காதவங்களுக்கும் திருமணம் நடக்கும். இது இந்த கோயிலோட சிறப்பு. புராணங்களில் நம்ம படித்த முருகன் விநாயகர் சண்டையில் முருகர் கோவிச்சிட்டு வந்த இடம் இதுதான். அப்போது ஈசனும் பார்வதியும் முருகரை பார்க்கறதுக்கு வந்தபோது ஈசன் எடுத்து வச்ச முதல் பாதச்சுவடு இங்கே இருக்கு. இங்கே முருகனுக்கு தனி சன்னதி இருக்கு. வள்ளி தெய்வானைக்கும் தனி சன்னதி இருக்கு. இங்கே எல்லாரும் ஒரு தடவையாவது வந்து பார்க்கணும். இங்கே எல்லாரும் ஒரு தடவையாவது வந்து பார்க்கறது நல்லது.